எனக்கு இவரால பொல்லாப்பு வந்துரும், அவரால பொல்லாப்பு வந்துரும் என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா சகோதர சகோதரிகளே? இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு வசனத்தை தருகிறார். சங்கீதம் 91:10, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. ஆமென். இதற்கு உதாரணமாக நாம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் அடிமைப்பட்ட பொழுது கர்த்தர் 10வது வாதையாக தலைப்பிள்ளை சங்காரத்தை ஏற்படுத்திய பொழுது, அப்பொழுது கர்த்தர் சொல்லுகின்றார், நீங்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு அதன் இரத்தத்தை எடுத்து உங்கள் வீட்டு நிலைக்கால்களை தடவ சொல்கின்றார். இதை யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்திலே படிக்கின்றோம். இந்த ரத்தம் எந்த வீட்டில் தடவப்பட்டுள்ளதோ அங்கே சங்கார தூதன் ஒன்றும் செய்யாமல் பொல்லாப்பு செய்யவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் நீங்கள் கழுவப்படும் பொழுது உங்களுக்கு பொல்லாப்பு நேரிடாது. சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வசனத்தின்படி நீங்கள் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்படும் பொழுது உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு பொல்லாப்பு நேரிடாமல் தம்முடைய செட்டையினால் இயேசு கிறிஸ்து உங்களை மூடி பாதுகாக்கின்றார். உடனே நீங்கள் இயேசுவின் இடத்தில் ஓடி வந்து அவருடைய பிள்ளைகளாக மாறும் பொழுது இன்றே